நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டுக்கோழி வளர்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து முக்கியமான ஒரு பிரச்சனையாக சவாலாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சளி பிரச்சனை, வெள்ளை கழிச்சல். இந்த பிரச்சனை தான் நாட்டுக்கோழி பண்ணையில் வந்து கோழிகளை முற்றிலுமாக அழிச்சிற அளவுக்கு வந்துடும். அதுக்கு வந்து நம்ம சளி பிடிச்சதுக்கு பிறகு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதா நான் உங்களுக்கு என்னோடய அனுபவத்தில் உள்ளதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, என்னோடய சேவல் ஒன்று மூன்றரை கிலோ உள்ள சேவல் வந்து வெள்ளை கழிச்சல் வந்துடுச்சு. சளி கரெக்டு கரெக்டுன்னு இருந்துச்சு. அதுக்கு பிறகு வெள்ளை கழிச்சலாக மாறிடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், வெள்ளையாக கழிஞ்சது, அப்புறம் பச்சையாகவும் கழிய ஆரம்பிச்சிட்டு, பச்சை கழிச்சல்லாம் ஆரம்பிச்சிட்டுனா ரொம்ப காப்பாற்றுறது சிரமம். நான் வந்து இந்த சேவலை வந்து ரெடி பண்ணிட்டேன், காப்பாற்றிட்டேன். அதை எப்படி அப்படிங்கிறத, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் வந்து சொல்கிறேன். இந்த சேவல் பார்த்திங்கன்னா என்னோடய பண்ணையில் வந்து ராஜா சேவலாக இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போதைக்கு இந்த சேவல் வந்து என்கிட்ட இல்லை, கொடுத்துட்டேன். இதுக்கு முந்தின வீடியோ நான் எடுத்து வச்சுருந்தேன், அதை தான் உங்கள்கிட்ட நான் இப்போ பகிர்ந்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம டெட்ராசைக்ளின் பவுட்ரு எல்லாருக்குமே கோழி வளர்ப்பாளர்களுக்கு தெரியும். அந்த பவுட்ரு எடுத்துக்கிட்டு, அதுக்கடுத்து வைமரால், வைமரால் டானிக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அதையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டெஃப்ரோலி அப்படிங்கிற லிவர் டானிக்கு தான் நான் யூஸ் பண்ணுறேன், அந்த லிவர் டானிக்கையும் எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா டெரிப்ளின் அப்படிங்கிற ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. அது நம்மளுக்கு ஹியூமனுக்கு உள்ளது தான். அந்த இன்ஜெக்ஷன் வந்து ஒரு ஆம்பிள் வாங்கிக்கங்க. அதுக்கு பிறகு ஜெண்டாமைசின் அப்படிங்கிற ஒரு இன்ஜெக்ஷனு, அதுவும் ஆம்பிள் வாங்கிக்கங்க. அதுக்கு பிறகு டாக்ஸிம் அப்படிங்கிறது டாக்ஸிம் ஃபைவ் ஹண்ட்ரட் பவரில் வாங்கிக்கங்க. அதுக்கு பிறகு ரெண்டரை எம்எல் சிரஞ்சு ஒன்று வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே வச்சு தான் நம்ம இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஜெண்டாமைசின்கிற மெடிசன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆம்பிளாகவே இருக்குது, நீங்கள் அதை வாங்கிட்டீங்கன்னா போதும். அடுத்து டெரிப்ளினும் அதுமாரி ஆம்பிளில் இருக்குது, அதையும் நீ வாங்கிக்கோங்க. எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே இது கிடைக்கும். அதுக்கடுத்து டாக்ஸிம் பார்த்திங்கன்னா அது உள்ளே வந்து வாட்ரு கொடுத்துருப்பாங்க, அதோட மிக்ஸ் பண்ணி தான் பவுட்ராக இருக்கும் வந்து இந்த மெடிசனு. அதோட வாட்ரு மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒரு சிரஞ்சு ரெண்டரை எம்எல் சிரஞ்சு எடுத்துக்கிட்டு அதில் வந்து நாம் இந்த மெடிசனை வந்து சளி பிடிச்சிருக்கிற கோழிகளுக்கு நாம் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு அளவு எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மூன்றரை கிலோ அந்த சைஸில் சேவலாக இருக்குது, மூணு கிலோக்கு மேலே உள்ள சேவலாக இருக்குது அப்படின்னா, இப்போது ஜெண்டாமைசினில் வந்து பாயிண்ட் ஃபைவ் எம்எல் எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு டெரிப்ளினில் வந்து ஒரு எம்எல் எடுத்துக்கோங்க. அடுத்தது டாக்ஸிம், டாக்ஸிம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மொத்தமாக கலந்துட்டீங்க அப்படின்னா அது வந்து சீக்கிரமே வீணாக போயிடும். அதை வந்து வச்சு யூஸ் பண்ண முடியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சின்ன மூடியில் வந்து கொஞ்சோண்டு பவுட்ரு எடுத்துக்கிட்டு அதில் அதில் கொஞ்சோண்டு அதுக்கு தகுந்தபடி வாட்ரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு பாயிண்ட் ஃபைவ் எம்எல் எடுத்துக்கோங்க. அதை மூணையுமே மிக்ஸாக எடுத்துகிட்டு ஒரே சிரஞ்சில் இழுத்து நெஞ்சு பகுதி, கோழிக்கு வந்து நெஞ்சு பகுதியில் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணணும். அப்படி நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணி ஒரு நாளில் பார்த்தீங்கன்னாலே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். சளி பிரச்சனையெல்லாம் க்யூர் ஆகிடும். அப்படியும் க்யூர் ஆகலை அப்படின்னா ஒரு நாள் விட்டு மறுபடியும் இன்ஜெக்ஷன் பண்ணி விடுங்க. இது மாதிரி ரெண்டு தடவை நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணாலே முற்றிலுமாக சளி வந்து இல்லாமலே போயிடும். இந்த இன்ஜெக்ஷனை பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு டெட்ராசைக்ளின் பவுடரை எடுத்துக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து அதில் கொஞ்சோண்டு டெட்ராசைக்ளின் பவுடரை கொட்டி அது கூட லிவர் டானிக்கில் வந்து ஒரு ரெண்டு எம்எல் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா சளி பிடிச்சிருக்க நேரத்தில் வந்து செரிமானம் ஆகாமல் இருக்கும். அதுக்காக லிவர் டானிக்கு அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அது கூடயே வைமரால் வந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் எம்எல் எடுத்துக்கலாம். வைமரால் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் எடுத்து மூணையும் சேர்த்து அரை டம்ளர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி டேரெக்டாக எடுத்து உள்ளுக்கு அந்த சளி பிடிச்சிருக்க கோழிக்கு கொடுத்து விடணும். அப்படி நம்ம ரெண்டு வேளை வந்து டெய்லி கொடுத்து விட்டுட்டு இருந்தால் மூணு நாள் கொடுத்தாலே சளி வந்து நல்லா க்யூர் ஆகி வந்துடும். இன்ஜெக்ஷனும் பண்ணிவிட்டு இதையும் நாம் பண்ணுறப்போ சளி பிரச்சனை வந்து முழுவதுமாக வந்து சரி பண்ணிடலாம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா லிக்சன் பவுட்ரு இருக்குது. டெட்ராசைக்ளினுக்கு அடுத்தபடியாக லிக்சன் பவுட்ரும் நல்லா எஃபெக்டாக இருக்கும். நான் லிக்சன் பவுட்ரு தான் ஃபாலோ பண்ணி பார்த்தேன், இதுவும் சூப்பராக இருந்துச்சு ரிசல்ட்டு. லிக்சன் பவுட்ரு அதுமாரி ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு அது கூட வந்து வைமராலும் லிவர் டானிக்கு மூணையுமே மிக்ஸ் பண்ணி அதையும் கோழிகளுக்கு வந்து சளி பிடிச்ச கோழிகளுக்கு கொடுத்தோம்னா நல்லா ஒரு பெஸ்ட்டான ஒரு மெடிசினாக இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா குளுக்கோஸு அப்படி இல்லைன்னா வந்து ஓஆர்எஸ் பவுட்ரு வந்து இருக்குது. அந்த பவுட்ரை வந்து நம்ம அந்த தண்ணியிலே மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா கழிச்சல் வந்து வெள்ளை கழிச்சல் இருக்கிறப்போ ஓஆர்எஸ் பவுட்ரு கொடுத்தா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஓஆர்எஸ் பவுட்ரை வந்து அந்த தண்ணி கூடவே மிக்ஸ் பண்ணி அதையும் நம்ம உள்ளுக்கு கொடுத்து விடலாம். அப்படி கொடுக்குறப்போ பார்த்திங்கன்னா கோழி வந்து இறப்பு இல்லாமல் நம்ம காப்பாற்றிடலாம். டெட்ராசைக்ளின் பவுடரை விட லிக்சன் பவுட்ரு வந்து ரொம்பவே நல்ல ஒரு ரிசல்ட்டு தருது. நான் வந்து டெட்ராசைக்ளின் யூஸ் பண்ணி பார்த்துட்டு லிக்சன் பவுடர் தான் யூஸ் பண்ணேன், அது நல்லா இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சேவல் வந்து நல்லா ஆக்டிவாகவே மாறிடுச்சு. நான் வந்து இந்த இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த மருந்தும் கொடுத்து விட்டேன். சேவல் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, சேவல் நல்லா ஆக்டிவாக மாறிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் வந்து மற்ற கோழிங்க எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிருக்க நேரத்தில் ஒரு கோழிக்கு சளி பிடிச்சிட்டுனாலே இதேமாரி டெட்ராசைக்ளின் பவுட்ரு, லிவர் டானிக்கு, வைமரால் எல்லாத்தையுமே தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எல்லா கோழிகளுக்கும் வச்சு விடுங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு கிராம் அப்படிங்கிற அளவில் வந்து டெட்ராசைக்ளின் பவுட்ரு மிக்ஸ் பண்ணணும். அப்படி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எல்லா கோழியும் குடிக்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா கோழிகளுக்கு ஆன்டிபயாட்டிக்கு கிடச்சிடும். அப்படி இல்லை லிக்சன் பவுட்ரு வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து கிராம் வைக்கணும். பத்து கிராம் எடுத்துக்கிட்டு அது கூட லிவர் டானிக்கும் வைமராலும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறப்போ மற்ற கோழிகளுக்கு வந்து டிசீஸ் வராமல் முன்னெச்சரிக்கையாக நம்ம தடுத்துக்கலாம். அதேமாதிரி ஆர்டிவிகே அப்படிங்கிற இன்ஜெக்ஷன் வந்து ரெண்டு மாதத்தில் நீங்கள் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுக்கிட்டு இருக்கணும் தொடர்ச்சியாக. அதுமாதிரி வெயில் சீசன் அந்த மாதிரி டைமில் வந்தப்போ நீங்கள் முன்னெச்சரிக்கையாக அந்த இன்ஜெக்ஷனை போட்டுக்கிட்டு வரணும். என்னோடய கோழிகளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுட்டேன். அந்த வீடியோஸை நான் வந்து அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே சளி பிரச்சனையிலேருந்து கோழிகளை நம்ம காப்பாற்றிடலாம். அலட்சியமாக இருக்காமல் நம்ம வந்த அன்னைக்கே அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னா இறப்பு இல்லாமல் கோழிகளை நாம் காப்பாற்றிடலாம். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். இளம் கோழி குஞ்சு பராமரிப்புலேருந்து வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் போய் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.